அனைவருக்கும் வணக்கம். வகுப்பு ஆறு ஏழு எட்டு த கணக்கு இயல் பன்னிரெண்டு முழுக்களின் மீதான செயல்பாடுகள். இது வரைக்கும் முதல் பதினோரு பாடங்கள் எப்படி இருந்துச்சுன்னா ஆறு ஏழு எட்டு ஆகிய மூன்று வகுப்புகள் ஒரே மாதிரி இருந்துச்சு. ஆனால் இங்கே இதிலிருந்து வேறு வேறாக மாற ஆரம்பிக்குது. சிறு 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 சிறிது மாற்றங்கள். இப்போ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆறாம் வகுப்புக்கு உண்டான வீடியோ. ஏழாம் வகுப்புக்கு உண்டான வீடியோ ஒரு நிமிஷம் இரண்டு வினாடிகளில் ஆரம்பிக்குது. எட்டாம் வகுப்பிற்கு உண்டான வீடியோ வந்து ஒரு நிமிடம் ஐம்பத்தி எட்டு வினாடிகளில் ஆரம்பிக்குது. ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு மாணவர்கள் நேரடியாக நீங்கள் ஒரு நிமிடம் இரண்டு வினாடிகளுக்கோ அல்லது வந்து ஒன்று ஐம்பத்தி எட்டு எட்டாம் பார்த்தா ஒன்று ஐம்பத்தி எட்டுக்கோ நீங்கள் போய் அதற்குண்டான விடைகளை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இது ரொம்ப மிகவும் எளிதானது தான். முழுக்களின் மீதான செயல்பாடுகள். முழுக்கள் கூட்டல் கழித்தல், முழுக்களில் ஏறு வரிசை இறங்கு வரிசை, இது இது மாதிரியே தான். இது எல்லாமே ஏழாம் எட்டாம் வகுப்பு வந்து மிகவும் எளிதான், போன வருஷமே படிச்சிருப்பாங்க. ஆறாம் வகுப்பு மாணவர்கள் இது வரைக்கும் முழுக்கள் பற்றி படித்திருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தான் புதுசாக இது அறிமுகமாகுது. இப்போ இந்த இடத்துல ஏழாம் வகுப்புக்கு உண்டான வீடியோ அதிகமாகுது. ஃபஸ்ட்டு எதிரெண் கேட்குறாங்க. நம்ம ஏற்கனவே படித்தது தான். மைனஸ் ஐம்பதின் எதிரெண் ப்ளஸ் ஐம்பது, முந்நூறின் எதிரெண் மைனஸ் முந்நூறு, மைனஸ் ஐநூற்றி ஐந்தின் எதிரெண் ப்ளஸ் ஐநூற்றி ஐந்து அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து வந்து ஏறு வரிசை மற்றும் இறங்கு வரிசை நம்ம எண் கோட்டில் எப்படி வரும் அப்படின்னு கெஸ் பண்ணி இருக்கிறதுலே சிறியது எது அப்படிங்கிறத வச்சு நம்ம போடுவோம். இல்லைன்னா நேரடியாகவே பாருங்கள், மைனஸில் பெரிய நம்பர் தான் சிறிய நம்பர், அதிலிருந்து எழுதிட்டு போகணும் ஏறு வரிசைக்கு. இறங்கு வரிசைக்கு அதை அப்படியே தலையில திருப்பி எழுதணும். அடுத்து இங்கே முதல் வரிசை மட்டும் மாறுது. மூணு நாலு மூணு இரண்டு ஒன்றுன்னு ஒன்று ஒன்றா குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதே மாதிரி விடையும் வந்து ஆறு ஐந்து நான்கு மூணு இரண்டு ஒன்று ஒன்றுனா குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதை வைத்து முழுக்களினுடைய கூட்டலை வந்து இவங்க மிக எளிதாக கற்றுக்கொள்வதற்கான இந்த பயிற்சி புத்தகம் வந்து பயன்படுகிறது. அப்போது ஒவ்வொரு ஒன்றொன்றாக முன்னாடி இருக்கிற குறையும் போது விடையிலேயே ஒன்று ஒன்றா குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு இதன் மூலம் தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து இப்போ எட்டாம் வகுப்புக்கு உண்டான விடைகள் வந்துருச்சு. இது வந்து முழுக்கள் கூட்டல் கழித்தல் மற்றும் பெருக்கல் வகுத்தல் அந்த அதற்குண்டான கேள்விகள் தான் இங்கே. இப்போ கூட்டும்போது நம்ம என்ன இரண்டு எண்களுக்கு மத்தியில் உள்ள இரண்டு குறிகளை ஒரே குறியாக மாற்றி, அதாவது குறிகளை பெருக்குவதன் மூலம் ஒரே குறியாக மாற்றிட்டு அதற்கப்புறம் ஒரே குறியாக இருந்தால் இரண்டு எண்களும் ஒரே குறியாக இருந்தால் கூட்ட வேண்டும், வேறு வேறு குறியாக இருந்தால் கழிக்க வேண்டும், விடைக்கு வந்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா மூன்றாவது கணக்கு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் இருபத்தி எட்டுன்னு ஆயிரும். இப்போ மைனஸ் பதினேழு ப்ளஸ் இருபத்தி எட்டு, இப்போ ப்ளஸ் பதினொன்று வரும். அடுத்து வந்து பெருக்கல். பெருக்கல் வந்து ரொம்ப ஈஸி. இப்போ கூட்டலை க கழித்தலை விட நேரடியாக குறிகளை பெருக்கணும், அடுத்து வந்து எண்களை பெருக்க வேண்டும். அப்போது மைனஸ் இரண்டாவது கணக்கு பார்த்தீங்கன்னா மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் பத்து பைத்தேழு எழுபதுன்னு வந்துடும். அதற்கு அடுத்தபடியாக வகுத்தல் அதே மாதிரி தான், குறிகளை பெருக்கிக்கணும் அல்லது வகுத்துக்கணும், பெருக்கல் வகுத்தல் ஒன்று தான். அடுத்து வந்து எண்களை வகுக்க வேண்டும். இப்போ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.